இப்போ காலையில் நம்ம ஒரு வீடியோ பார்த்துருப்போம். இஸ்ரேலோட மெர்காவா டேங்க்ஸை Iran made anti tank guided missile வச்சு, இந்த பீரங்கி தடுப்பு ஏவுகணையை வச்சு இஸ்ரேலுக்கு எதிரான போர்ல ஹெஸ்புல்லா அடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ இன்னைக்கு ஒரு நியூஸ் ஆனது வெளியில வந்திருக்கு. இருபத்தி ரெண்டாம் தேதி ஹமாஸ் காசா ஸ்ட்ரிப்குள்ள இருந்து இஸ்ரேலுக்கு எதிரான போர்ல ஈடுபட்டிருக்க ஹமாஸ் அமைப்பை சார்ந்தவங்க அப்பாச்சி ஹெலிகாப்டர், இஸ்ரேலோட ஒரு அட்டாக் ஹெலிகாப்டரான அப்பாச்சி ஹெலிகாப்டரை மேன்பேட்ஸ் மூலயமா சுட்டு வீழ்த்திட்டோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவங்க ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருக்கிறது ஒட்டுமொத்தமா இந்த ஹமாஸ் மேல உலகத்தோட கவனத்தை கொஞ்சம் திருப்ப ஆரம்பிச்சிருக்கு. இன்னொரு பக்கம் யாருமே நினைச்சு பார்க்க முடியாத ஒரு விஷயத்த இஸ்ரேல் இப்ப காசாக்குள்ள பண்ணிட்டு இருக்காங்க. கான் யூனிஸ் பகுதியிலிருந்து ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி இஸ்ரேலோட கிரவுண்ட் ட்ரூப்ஸ் ஒட்டுமொத்தமா வெளியேறதா அறிவிக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு வெளியேற்றுதல் படலம்ன்றது அந்த இடத்துல நடந்துச்சு. இப்ப திரும்பவும் கான் யூனிஸ் பகுதியில எங்களோட ஆபரேஷன்ன்றது ரொம்பவே தீவிரமா நடக்க போகுது. ஹமாஸை ஒட்டுமொத்தமா இந்த பகுதியை விட்டு வைப் அவுட் பண்ற வரைக்கும் நாங்க ஓய மாட்டோம்னு சொல்லிட்டு இஸ்ரேலோட டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் ஒரு பெரிய வார்னிங்கையும் ஒரு பெரிய அறிவிப்பையும் இப்போ மொசாடோட உதவியோட கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையுமே இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham T P Trendings. Persian Gulf பகுதியில் யூஏஇக்கு சொந்தமான, அதாவது யூஏஇயால் லீஸுக்கு எடுக்கப்பட்ட ஒரு கப்பலை இப்போ ஈரானோட ஐஆர்ஜிசியை சேர்ந்த ஈரான் இப்போ சிறைபிடிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட one point five million litres refined petroleum products, இதை தமிழில் சொல்லணும்னா one point five million litre அளவுக்கான சுத்திகரிக்கப்பட்ட பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸை கொண்டு போன அந்த ஒரு கப்பலை அந்த ஒரு கப்பலை டேங்கர் கப்பலை இப்போ ஈரானோட நேவி சிறைபிடிச்சு வச்சிருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் இது யாருக்கு சொந்தமானது, இது எல்லாத்தையும் நாங்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்போம். ஆனால் இன்டைரக்டா இஸ்ரேலுக்கு போகக்கூடிய இந்த உதவிகளை நாங்கள் தடுத்திருக்கோம்னு சொல்லிட்டு ஈரான் ஒரு பக்கம் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை இந்த கப்பலை பிடிச்சதுக்கான அந்த ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா ஹமாஸ் ஹெஸ்புல்லா இவங்க ரெண்டு பேர் கூடயும் இஸ்ரேல் செய்யக்கூடிய அந்த யுத்தமானது, இல்லை இஸ்ரேல் கூட இந்த ரெண்டு தரப்பினர் செய்யக்கூடிய அந்த யுத்தமானது ரொம்பவே ஒரு முக்கியமான கட்டத்தில் இருக்கு. நான் இதை சொல்றதை நீங்க நம்புவீங்களா என்னன்னு கூட தெரியல. காசாக்குள்ள இஸ்ரேலோட உளவாளிகளோட நடமாட்டம்ன்றது, இஸ்ரேலோட மொசாட் ஆபரேஷன்றது இப்ப நினைச்சு பார்க்க முடியாத அளவுல நடந்துட்டு இருக்கு. இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லணும்னா இந்த கான் யூனிஸ் பகுதியில் நடந்துட்டு இருக்க அந்த ஒரு ஆபரேஷன் தான். முழுக்க முழுக்க உளவாளிகளோட உதவியோட இந்த இடத்துல கிரவுண்ட் ஆபரேஷன்ன்றதை இஸ்ரேல் இப்ப அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. நான் ஏன் இதை இப்படி சொல்றேன்னா, ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி, சரியா சொல்லணும்னா ஏப்ரல் மாசம் அதுக்கு முன்னாடி எல்லாம் இந்த பகுதியை விட்டு ஒட்டுமொத்தமா நாங்க வெளியேறோம், இதுக்கப்புறம் இந்த இடத்துல எங்களோட ஆபரேஷன்றது கிரவுண்ட் ஆபரேஷன்றது பெருசா இருக்குன்னு சொல்லிட்டு இஸ்ரேலோட டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் ஒட்டுமொத்தமா அந்த இடத்த விட்டு வெளியேறினாங்க. இப்படி இவங்க வெளியேறினதுக்கு அப்புறமா அந்த இடத்துல ஹமாஸோட டனல் நெட்வொர்க்ன்றதும் அவங்களோட அண்டர் கிரவுண்ட் மூவ்மெண்ட்ஸ்ன்றதும் ரொம்பவே அதிகமாகிறத இஸ்ரேல் கணிக்கிறாங்க, கவனிக்கவும் செய்றாங்க. இப்படி எல்லாருமே அந்த இடத்துல அதிகமாக கூடினதுக்கு அப்புறமா இப்போ இந்த பகுதியை ஒட்டு மொத்தமா சுத்தி வளைச்சு இந்த பகுதியிலிருந்து யாருமே வெளியே போக முடியாது, இல்ல எந்த பகுதிகளும் வெளியில இருந்து இந்த ஒரு இடத்துக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டு அதிகமான ஒரு பிளாக்கேடை போட்டு, அதாவது அண்டர் கிரவுண்டில் கிடையாது, ஏன்னா அண்டர் கிரவுண்டில் இன்னும் இஸ்ரேலால் கண்டுபிடிக்க முடியாத கண்டுபிடிக்கப்படாத நிறைய சுரங்கப்பாதை நெட்வொர்க்ஸ், அந்த டனல் நெட்வொர்க்ஸ்ன்றது இன்னும் அதிகமாக இருந்துட்டு இருக்கு. இவங்களை பொறுத்த வரைக்கும் தரைக்கு மேலே இருக்க அந்த இடத்துல ஒரு பெரிய பிளாக்கேடை போட்டு ஹமாஸை இப்போ ஒட்டு மொத்தமாக சுற்றி வளைச்சிருக்காங்க. இப்போ இஸ்ரேலோட டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் அஃபிஷியலாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்டெலிஜென்ஸ் இன்புட்டை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஹமாஸ் எந்தெந்த இடத்துல அதிகமாக கேதர் ஆகியிருக்காங்க, பொதுமக்களோடு அவங்க எந்த இடத்துல கலந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லா தகவல்களுமே எங்களுக்கு கிடைச்சிருச்சு. இந்த பகுதியை விட்டு இப்போ நாங்கள் வெளியே போறோம்னா ஒரே ஒரு ஹமாஸ் அமைப்பை சேர்ந்தவங்க கூட இல்லாத மாதிரி, இல்லை அவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்கள ஒட்டு மொத்தமாக அழிக்காம இந்த இடத்த விட்டு நாங்கள் வெளியே போக மாட்டோம்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இது இப்போ காசாக்குள்ள நடக்க போற அடுத்த கட்ட பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும்னு சொல்லலாம். ஏன்னா இஸ்ரேல் இப்போ இந்த இடத்துல அடிக்க ஆரம்பிச்சாங்கன்னா அந்த இடத்துல அடி வாங்க போறதோ இல்லை அந்த இடத்துல பாதிக்கப்பட போகிறதோ ஹமாஸ் மட்டும் கிடையாது, காசா பகுதிகளில் இருக்க அந்த இடத்துல இருக்க பொதுமக்களும் தான். இப்போ இதே இடத்துல இருந்து ஹமாஸ் ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அந்த அப்பாச்சி ஹெலிகாப்டர் சொன்னல, அந்த அப்பாச்சி ஹெலிகாப்டரை man portable air defence system ஒரு மினி வெர்ஷன் பயன்படுத்தி அதை அழிச்சிட்டோன்ற ஒரு வீடியோவையும் இப்போ ஹமாஸ் நெட்வொர்க் ரொம்ப வேகமாக வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. ஒரு கம்ப்ளீட்டான வீடியோவும் அதை கொடுத்துருக்காங்க. இதில் ஆரம்பத்தில் பார்த்தோன்னா அந்த வீடியோட ஆரம்பத்தில் காசா பகுதிகளுக்கு மேலே ஒரு அப்பாச்சி அட்டாக் ஹெலிகாப்டரானது இஸ்ரேலோட ஃபோர்ஸஸ்க்கு சொந்தமான ஒரு ஹெலிகாப்டரானது பறக்கிறதும், அதுக்கப்புறமா கீழே இருந்து இவங்க அந்த மிசைலை ஃபயர் பண்ணதுக்கப்புறமா அந்த மிசைல் போயிட்டு அந்த ஏர்கிராஃப்டை அடிச்சு அது கீழே விழுற வரைக்கும் கம்ப்ளீட்டாக அந்த ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அப்பாச்சி ஹெலிகாப்டரை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலோட ஏர்ஃபோர்ஸ் இருக்க ஒரு முக்கியமான அசட்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி நாலுல அகமது யாசின் ஹமாஸோட ஒரு முக்கியமான தலைவர் ரெண்டாயிரத்தி நாலுல அவர் அசாசினேட் பண்ணப்பவும், அது மட்டும் இல்லாமல் இந்த லெபனன் யுத்தம், இந்த ரெண்டாயிரத்தி ஆறு அதுக்கு முன்னாடி தொண்ணூறுகளில் நடந்த யுத்தம், இது எல்லாத்துலேயுமே அதிகமான வேலைகளை அதிகமான ஈடுபாடுகளை இந்த அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸ் பண்ணியிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இது ஒரு தாக்குதல் ஹெலிகாப்டர்ன்றதுனால இது அட்டாக் பர்பஸ்க்காக அதிகமாக பயன்படுத்தலான்ற அந்த ஒரு கேட்டகரியில் அந்த ஒரு கண்டிஷன் கீழே இது வர்றதுனால இதனால அதிகமான சேதாரங்களை கிரவுண்ட் ட்ரூப்ஸ்க்கு ஏற்படுத்த முடியும். இப்போ ஒரு இடத்துல ஹமாஸ் அமைப்பினரோ இல்லை ஹெஸ்புல்லா அமைப்பினரோ ரொம்ப இட பேர் ஒரு இடத்துல கூடுறாங்கன்னா ஹெல்ஃபயர் மிசைல்ஸ், அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ஏர் டு கிரவுண்ட் மிசைல்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பேக்கேஜை கொண்டு போயிட்டு அந்த இடத்துல அந்த பாம்ஸை அந்த வெடிகுண்டுகளை போட்டுட்டு வர்றது மூலியமா எதிரிகள் நினைச்சு கூட பார்க்க முடியாத அந்த இழப்புகளை இந்த அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸ்னால ஏற்படுத்த முடியும். அதனால தான் உலகத்தில் இருக்க பல நாடுகள் நம்ம இந்தியா உட்பட இந்த ஹெலிகாப்டர்ஸை வாங்குறதுக்கான திட்டத்திலையும் இருக்கும், நிறைய பேர் வாங்கிட்டும் இருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த அப்பாச்சி ஹெலிகாப்டர்ன்றது இதுக்கு முன்னாடி ஹமாஸால நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம்னு சொல்லப்பட்டிருந்தாலும் வீடியோ எவிடன்ஸ், கிரெடிபிளான ஒரு எவிடன்ஸை அவங்க ஒரு சாட்சியை இது வரைக்கும் கொடுத்ததில்லை. ஆனால் இப்போ இவங்க கொடுத்துருக்க இந்த வீடியோவானது ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த மிசைல் லான்ச் ஆனதுலேருந்து அந்த கிராஷ் ஆகிற வரைக்குமே கம்ப்ளீட்டான ஒரு ஃபுட்டேஜை இப்போ ஹமாஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ இஸ்ரேல் இதை பற்றி எதுவும் சொல்லலை. அவங்களோட அந்த முன்னேற்றம், இஸ்ரேலோட டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் ஹமாஸோட அமைப்புகளுக்கு எதிராக எந்த அளவுக்கு போயிட்டு இருக்காங்க, இன்னைக்கு கூட ரெண்டு டனல் நெட்வொர்க்கை கான் யூனிஸ் பகுதிகளில் அழிச்சிருக்கிறதாவும் இஸ்ரேலோட அந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்ன்றது வெளியில வந்திருக்கு. இது எல்லாம் ஒரு பக்கம் காசா பகுதிகளுக்குள்ள இப்படி போயிட்டு இருக்கப்போ, இன்னொரு பக்கம் ஹவுதிஸோட தாக்குதல்ன்றது செங்கடல்ல திரும்பவும் தீவிரமடைய ஆரம்பிச்சிருக்கு. இது எல்லாமே ஒரு பாயிண்ட்டை நோக்கி இப்போ போயிட்டு இருக்கு. ஹவுதிஸ் பக்கம் ஒரு தாக்குதல் அதிகமாக நடந்துட்டு இருக்கு. அமெரிக்கா முதல்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஹவுதிஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இந்த ஏர் ஸ்ட்ரைக்கை பண்ணி முடிச்சிட்டோம்னா, இந்த வருஷத்தோட தொடக்கத்தில் பண்ணாங்கல்ல அந்த ஏர் ஸ்ட்ரைக்கை பண்ணிட்டோம்னா பெரும்பாலும் இவங்களோட லான்ச் ஆக்டிவிட்டிஸை எங்களால் தடுக்க முடியும்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு பண்ணாங்க. ஆனால் அமெரிக்கா அந்த அளவுக்கு அடிச்சுமே இன்னும் ஹவுதிஸ் அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. இன்னொரு பக்கம் ஹமாஸ்க்கு எதிராக திரும்பவும் இஸ்ரேலோட தாக்குதல்ன்றது ரொம்பவே அதி தீவிரமடைய ஆரம்பிச்சிட்டு இருக்கு. ஹெஸ்புல்லாவும் இஸ்ரேலோட வடக்கு பகுதிகளில் எப்படியாச்சும் இஸ்ரேலை நம்ம பக்கம் திருப்பணும், இல்லை இஸ்ரேலை காசா விட்டு வெளியே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அவங்களும் இஸ்ரேல் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி எல்லா பக்கமும் இஸ்ரேலுக்கு பிரச்சனைகள் இருக்கு. அதே டைம்ல இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இப்போ அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. இன்னொரு பக்கம் அமெரிக்காவிலே பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. பைடன் அவர்கள் வந்து அந்த பிரசிடென்ட் ரேஸை விட்டு வெளியில வந்துட்டாரு. இதுக்கப்புறம் கமலா ஹாரிஸ் தான் அடுத்த கேண்டிடேட்டா மேபி வருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் அவங்களுக்கான ஆதரவுகளை பெருக்கிக்கிட்டு இருக்கப்போ பைடனே இப்போ உயிரோட இல்லை. அவர் கூட அந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து அவர் வீடியோ மூலியமா சொல்லல, வெறும் ஒரு சைன்டு லெட்டர் மூலியமா தான் நான் இந்த கேண்டிடேட் ரேஸ்ல இருந்து வெளியில வரேன்னு சொல்லிட்டு அவரே ஆளை காணோம், அவர் கோவிட் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு இப்போ நிறைய ரூமர்ஸ் ஆனது. இஸ்ரேலும் இல்ல அமெரிக்காவும் சரி இந்த ஆதரவு நாடுகளுக்கு எதிரான ஒரு நிலைமை தான் இப்போ போயிட்டு இருக்கு. பைடனுக்கே என்னாச்சுன்னு தெரியல. இன்னொரு பக்கம் இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் இந்த ஒரு வாரம் விசிட்டுக்குள்ள ட்ரம்ப் அவர்களை சந்திப்பார்னு சொல்லிட்டும் ஒரு தகவல் நடந்து வந்திருக்கு. அடுத்த எலெக்ஷன்ல ட்ரம்ப் ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் இப்போ நடந்த டிபேட்ல கூட ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லியிருப்பாரு, இஸ்ரேல் பிரச்சனையில நான் உதவுறேன் உதவல அடுத்து வேற விஷயம், ஆனா இஸ்ரேலுக்கான பிரச்சனையை நான் இஸ்ரேலோட நிறுத்திப்பேன், அந்த பிரச்சனை அமெரிக்கா வர வரைக்கும் விட மாட்டேன்னு சொல்லிட்டு அவரும் அவரோட ஸ்டாண்டை தெளிவாகவே சொல்லியிருப்பாரு. இது எல்லாமே இஸ்ரேலுக்கான பிரச்சனைகளையும் ஹெஸ்புல்லா ஹமாஸ் இந்த அமைப்புகள் கூட இஸ்ரேல் நடத்த போற அந்த ஒரு போருக்கும் ரொம்பவும் பெரிய ஒரு சிக்கல்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இஸ்ரேல் கண்டிப்பா ஹமாஸை இந்த இடத்துல அடிக்காம விட மாட்டாங்க. அதே சமயத்துல ஹெஸ்புல்லாவும் இந்த இடத்துல இஸ்ரேலை அடிச்சே தீரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த யுத்தமானது தொடங்கிருச்சுன்னா, இப்படி ஒரு மல்டி ஃப்ரண்ட் வாருக்கு இஸ்ரேல் தள்ளப்பட்டாங்கன்னா கண்டிப்பா அது மிடில் ஈஸ்டுக்குள்ள நினைச்சு பார்க்க முடியாத அமெரிக்கா இரண்டாம் உலக போரில் எப்படி ஒரு அழிவை ஏற்படுத்துனாங்களோ அதே மாதிரி ஒரு அழிவை ஏற்படுத்துறதுக்கான ஒரு போரா போயிட்டு கூட முடியும். இதுல இப்ப ரஷ்யாவும் உள்ள குதிச்சிருக்காங்க. என்னடான்னு கேக்குறீங்களா? ரஷ்யா டைரக்டாவே இஸ்ரேலுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. நீங்க ஹவுதிஸோட போர்ட் அடிக்கிறீங்க, ஈரான்குள்ள போயிட்டு ஒரு அட்டாக் பண்றீங்க, இந்த பக்கம் ஹெஸ்புல்லாவோட லெபனன் காசா ஸ்ட்ரிப்குள்ளன்னு சொல்லிட்டு மனித குலத்திற்கு எதிரான தாக்குதலை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாக்கிட்டு வரீங்க. இது எல்லாத்தையும் ரஷ்யா இப்ப அமைதியாக தான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. ஆனா ரொம்ப நாளைக்கு அதே ஸ்டாண்ட்ல ரஷ்யா இருந்துருன்னு சொல்லிட்டு நீங்க நினைக்காதீங்க. ஒரு அப்சர்வர்ன்ற ஸ்டேட்ல இருந்து, ஒரு பார்வையாளர் என்ற அந்த ஒரு கட்டத்துல இருந்து ரஷ்யா களமிறங்கக்கூடிய அந்த ஒரு காலகட்டமும் வரும். சிரியாவில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க மறந்துடாதீங்கன்னு சொல்லிட்டு நேரடியாகவே இஸ்ரேலுக்கான ஒரு வார்னிங்கையும் கொடுத்துருக்காங்க. ஸோ நிலைமைகள்ன்றது இப்போ மத்திய கிழக்கை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஒரு போர் தொடங்குறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளையும் எல்லா நாடுகளும் சேர்ந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ஆனால் உண்மையை சொல்லணும்னா, இல்லை உண்மையாக சில விஷயங்களை பேசணும்னா, இந்த யுத்தமானது மத்திய கிழக்குல ஏற்பட்டுருச்சுன்னா உலகத்தோட அழிவுக்கான ஒரு போரா மாறுறதுக்கான எல்லா வாய்ப்புகளுமே அந்த இடத்துல இருக்கு. இந்த யுத்தமானது சீக்கிரம் முடியணும். Gaza, Israel, Hamas, Hezbollah, Russia, America இந்த மாதிரி எல்லா நாடுகளும் சேர்ந்து, இல்லை இந்த பிரச்சனைக்கு சம்பந்தப்பட்ட எல்லா நாடுகளும் சேர்ந்து கூடிய சீக்கிரத்தில் ஒரு சீஸ்ஃபயரை கொண்டு வந்தாதான் இப்படிப்பட்ட ஒரு அழிவை உலகத்துக்கு ஏற்படுத்துறதுல இருந்து இந்த நாடுகளால தடுக்க முடியும். இதுல யாருக்குமே மாற்று கருத்து இருக்காது. என்னதான் நம்ம சொன்னாலும் இந்த இடத்துல இஸ்ரேல் பவர்ஃபுல், இல்லை ஹெஸ்புல்லா பவர்ஃபுல், ஹமாஸ், ஹவுதிஸ்னு சொல்லிட்டு எல்லாரையுமே இதுக்குள்ளே இழுத்து விட்டாலும் இப்போ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளாக ஒரு லூப் மோட்ல சிக்கிட்டு இருக்காங்க. திரும்பவும் ஹமாஸ் அடிக்கிறது, வெளியில வருது, ஹெஸ்புல்லாவை அடிக்கிறது, அந்த இடத்துல போயிட்டு திரும்பவும் ஒரு தாக்குதல் நடத்துன்னு சொல்லிட்டு எல்லாருமே இந்த இடத்துல ஒரு லூப் மோட்ல மாட்டிட்டு இருக்காங்க. இது எல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட்டுக்கு போறப்போ, எந்த நாடாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் சரி, ஒரு எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட்டுக்கு போகிறப்போ அப்போ அவங்க ஜெயிக்கணும்னு எடுக்கக்கூடிய முடிவாக இருக்கிறது கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு அமைப்பை அழிச்சிரும். அதை யாராலையுமே மறுக்க முடியாது. ஸோ இந்த வீடியோட எனக்கு வந்துடும். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். குறிப்பாக இப்போ ரஷ்யா டேரெக்டாகவே இஸ்ரேலுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. இது ரஷ்யாவோட நிலைப்பாட்டை இந்த போரில் எப்படி மாற்ற போகுது? இஸ்ரேல் ஒருவேளை அணு ஆயுதத்தை பயன்படுத்துறதுக்கான ஒரு போரா இது மாறுமான்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். குறிப்பாக பைடனுக்கு என்னாச்சு? பைடன் எங்கே இருப்பார்? ஒருவேளை பைடன் இறந்திருப்பாரா? ட்ரம்ப் அவர்கள் ஜெயிச்சிட்டா இஸ்ரேலுக்கு வரக்கூடிய உதவிகள் குறையுமா, இல்லை இதே மாதிரி தான் வந்துட்டு இருக்குமா? இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் கொண்டு விடைபெறுவது உங்கள் ஆர்கே.